நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். ஒரு முறை ஒரு பெரியவர் தன்னுடைய தொலைபேசி எடுத்துகிட்டு போய் ஒரு கடையில் கொடுத்து, இதில் என்ன சிக்கல்னு பாருங்க அப்படின்னு சொன்னார். அந்த கடையில் இருக்கக்கூடிய அந்த நபரும் வாங்கி பார்த்துட்டு அதில் சில சோதனைகளை எல்லாம் முடிச்சுட்டு சொன்னார், ஐயா இதில் எந்த சிக்கலும் இல்லை, இது நல்லா இயங்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்குன்னு சொன்னார். அந்த பெரியவர் கேட்டார், நீங்கள் சொல்கிறது உண்மையா? இதில் எந்த சிக்கலும் இல்லையா? அவர் மறுபடியும் சொன்னார், இதில் எந்த சிக்கலும் இல்லை, நல்லா இயங்குது, உங்களுக்கு என்ன அதில் குழப்பம்னு கேட்கும்போது அந்த ஐயா சொன்னார், இதில் எந்த சிக்கலும் இல்லைன்னா ஏன் என் பசங்க என்னை கூப்பிட மாட்டேங்கிறாங்க? இதை கேட்கும் பொழுது அந்த கடைக்காரருக்கு ஒரு வகையான சூழல், அது என்னன்னு சொல்ல முடியாத ஒரு உணர்வு ஏற்படும். ஐயா என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும் பொழுது, என் பசங்க நல்லா படித்து நல்ல வேலையில் வெளிநாட்டில் இருக்காங்க, திருமணம் ஆயிடுச்சு, பேரம்பேத்தியெல்லாம் இருக்குது, அங்கே லீவு கிடைக்காதுன்னு வரமாட்டாங்க. ஆனால் முதல்ல இதில் கூப்பிட்டாவது பேசிகிட்டு இருந்தாங்க, இப்போ பேசுறதில்லை, கூப்பிடுறதில்லை. அவங்க கூப்பிடாமல் இருக்க மாட்டாங்க, ஆனால் இதில் தான் எனக்கு வரமாட்டேங்குதுங்கிறதுனால தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொன்னார். பெரியவர்கள் இது போன்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிற போது அதை உணர்கிறவர்கள் இன்னொரு உண்மையையும் சேர்த்து புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கும் முதுமை வரும். அப்பா அவருடைய ஏக்கம் என்னன்னா, தன்னுடைய மகன்கள் தன்னை அழைப்பதில்லை, அவர்களோடு பேசுவதற்கு இவர் காத்திருக்கிறார். இவருடைய வயது, இவருடைய உணர்வு, இவருடைய உள்ளம் அதற்காக ஏங்கி இருக்கிறது. ஆனால் அந்த அழைப்பு வராத போது அவர்களை நோவாமல், இந்த ஆற்றுப்படையிலே சொல்லுவார்கள், புலவர்கள் பரிசில் வாங்க போனால் அரசன் பரிசு கொடுக்க காலந்தாழ்ந்தால் அரசனை பழிக்க மாட்டார்களாம், சகுனத்தை பழிப்பார்களாம். அதுபோல அந்த தொலைபேசியை பழிக்கிறார். மகன்கள் கேட்கலாம், நாங்கள் அதற்காகவா தொலைபேசி வைத்திருக்கிறோம் என்று. அந்த அப்பாவை கேளுங்கள், அவர் அதற்காகத்தான் வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலிலே இருக்கின்ற பெரியவர்களை பக்கத்திலே இருந்து பார்த்து கொள்ள முடியாவிட்டாலும் அவர்கள் பரிதவிக்காத அளவுக்கு பார்த்து கொள்வது நிச்சயம் நம்முடைய கடமை. அழைத்து பேசுவதில் ஒன்றும் நம்முடைய வாழ்க்கை வீணாகிவிடப் போவதில்லை. காத்திருக்கிறவர்களுக்குத்தான் அதனுடைய கணம் தெரியும். சந்திப்போம். வாழ்க வளமுடன்.